புத்திர பாக்கியத்திற்கும் வாஸ்துவிற்கும் தொடர்பு உண்டா? அதாவது இது நிறைய பேத்துக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அதாவது ஒரு மூத்த மகனுக்கு திருமணமாகி 3 வருடம் குழந்தை இல்லாமல் இருக்கு அப்படின்னா, இரண்டாவது மகனுக்கு திருமணமாகி 1.5 ஆண்டுகள் ஆகுது, அந்த மகனுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு. இதுக்கு ஏதாவது வாஸ்து ரீதியா பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கான வீடியோ தான் இது. ஒரு வீட்டில் குழந்தை செல்வம் என்பது அனைத்து செல்வத்தை விட சந்தோஷத்தையும் விட மகிழ்ச்சியையும் தரக்கூடியது. ஆனால் தங்களால் அதை முழுமையாக அனுபவிக்க சூழ்நிலை இல்லாமல் இருக்கிறார்கள். வாஸ்துவில் ஒவ்வொரு திசையும் வீட்டில் உள்ள நபரின் வாழ்க்கை தரத்தையும் குணத்தையும் பொருளாதாரத்தையும் தீர்மானிக்கிறது. இளைய மகனுக்கு குழந்தை பிறந்தவுடன் மூத்த மகனுக்கு குழந்தை பிறப்பு தாமதமாவதற்கு காரணம் வாஸ்துதான் என்று ஒப்புக்கொள்ள மனம் மறுக்கும். அனைவரும் மூத்த மகனையோ அல்லது மருமகளையோ தான் குறை சொல்வார்கள். அது மட்டுமல்லாமல் எல்லோருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். அதாவது இப்போது இருக்கும் வீட்டில் இருந்துதான் திருமணம், சம்பத்தியம் எல்லாமே, அதாவது வருமானம், செல்வ செழிப்பு எல்லாம் கிடைத்தது. பிறகு எப்படி குழந்தை பிறப்பிற்கு மட்டும் வாஸ்து ஒரு காரணமாக அமையும் என கேள்வியும் தோன்றும். சில வீடுகளில் மற்ற எல்லா நன்மைகள் கிடைத்தாலும் வெகு முக்கியமான சில நிகழ்வுகள் மட்டும் தாமதமாகிக் கொண்டே இருக்கும். பல விதத்தில் வெற்றி பெற்றாலும் சில இழப்புகளை சந்திக்க நேரிடும். தாங்கள் கூறியபடி பார்த்தால் திருமணமாகி உங்களது முதல் மகன் குழந்தை பேறு இல்லாமல் இருப்பதற்கு தங்கள் வீட்டில் வடக்கு திசை அல்லது வடகிழக்கு திசையில் வாஸ்து தவறுகள் அவர்களுக்கு இருந்திருக்கலாம். உதாரணமாக வீட்டின் வடகிழக்கு பகுதியில் பில்லர் அமைப்புடன் போர்டிகோ அல்லது படி அமைப்புகளோ இருக்கலாம். வீட்டின் தென்மேற்கு பகுதியில் நிச்சயம் சில தவறுகள் இருக்கலாம். உதாரணமாக தென்மேற்கில் அமைந்திருக்கும் படுக்கை அறையில் உள்ள கழிப்பிடம் தவறுதலாக இருக்கலாம். அல்லது தென்மேற்கில் பூஜை அறை போன்ற அமைப்புகள் இருக்குமேயானால் நிச்சயமாக முதல் மகன் குழந்தை பேறு பெறுவது தள்ளிக்கொண்டே போகும் வாய்ப்புகள் அதிகம். வாஸ்து பலம் வாய்ந்த வீடாக தங்கள் வீட்டை மாற்றி அமைக்கும் போது குழந்தை செல்வம் விரைவில் கிட்டும். மேலும் எந்த இழப்புமின்றி நல்வாழ்வு வாழலாம். ஜி.